இந்த நிகழ்ச்சியை யாரை வைத்து நடத்த வேண்டும் என்று ஏறத்தாழ ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பே நாங்கள் முடிவு செய்தோம். ஆனால் இடையே வந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் காரணமாக அதை நடத்த முடியாமல் போனது என்று சொன்னாலும் என் மீது என்றைக்குமே ஒரு அன்பையும் பாசத்தையும் வைத்திருக்கின்றவர். இன்றைக்கு திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக நாம் பல்வேறு நிகழ்வுகளை ஏன் ஏறத்தாழ நூறு நிகழ்ச்சிகளை கடந்து நாம் நடத்துகிறோம் என்று சொன்னால், என்னதான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலும் இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு ரெஃபரன்ஸ் புக்குன்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வருகை தந்திருக்கின்ற சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற நமது மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் என்ற அன்பிற்கினிய அண்ணன் சேகர் பாபு அவர்கள் தான். இன்றைக்கு ஏதோ tamilnadu மட்டுமல்ல, இன்றைக்கு அவருடைய முன்னெடுப்புகள் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதல்படி இன்றைக்கு அவர் எடுக்கின்ற ஒவ்வொரு முன்னெடுப்புகளும் காலம்பர அஞ்சரை மணிக்கு தன்னுடைய பணியை ஆரம்பிச்சார்னா அது இரவு எப்போ முடியும்னே சொல்ல முடியாது. ஏன்னா சென்னையில் இருக்கக்கூடியவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் டெய்லி எழுந்திரிச்சு பேப்பர் படித்ததுக்கு அப்புறமேட்டு அவர் முதல்ல தேடக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் தான். ஆக அவர் இன்றைக்கு நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்ததற்கு நம்முடைய தெற்கு மாவட்டத்தின் சார்பாக அவரை நான் வருக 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 என்று நன்றி பெருக்கோடு வரவேற்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அப்படி அவர் என்னென்னலாம் அங்கே செய்கிறாரோ அதில் ஒரு ஐம்பது சதவீதமாச்சும் நம்ம நம்முடைய தெற்கு மாவட்டத்தில் செய்திட வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை. நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கேன், நீங்கள் பல இடங்களில் நான் பேசுகிறேன், சட்டமன்றத்தில் நான் பேசுகிறேன், மக்கள் மன்றத்தில் நான் பேசுகிறேன் என்று சொன்னால் எனக்கான அந்த பயிற்சியை வழங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சேகர் பாபு அவர்கள் தான். மாநில இளைஞரணி துணை செயலராக இருந்த பொழுது எல்லாரும் எல்லா விதமான ஒரு நிகழ்ச்சிகள் நடத்துவது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்த துணை செயலராக அன்றைக்கு நம்முடைய இளைஞருடைய செயலாளராக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருந்த பொழுது அவர் கீழ் நாங்கள் துணை செயலராக பணியாற்றினோம். எங்கெல்லாம் அழைச்சி கூட்டம் நடத்துவார் அவரோட மாவட்டத்தில். எப்படின்னா வெறும் சாதனம் வளர்ச்சி கூட்டம் நடத்தப்படும், எல்லாத்துக்கும் ஒரு தலைப்பு கொடுத்துருவார். அந்த தலைப்பை அன்றைக்கு நாங்கள் உட்கார்ந்து படித்து அதற்கு தகுந்தாப்புல அங்கே நாங்கள் பேசினாதான் அவர் எங்களுக்கு மார்க்கே போடுவார். ஆக அப்படி எங்களை ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு வருஷம் மட்டும் ஒவ்வொரு வருஷமும் எங்களை அழைத்து அழைத்து அது மாதிரி தலைப்பில் பேச சொல்லி பேச சொல்லி இன்றைக்கு ஓரளவுக்கு நாங்கள் பேசுவதற்கு காரணம் எங்களுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய அண்ணன் சேகர் பாபு தான் என்பதை நான் பெருமையோடு எல்லா இடத்துலையும் நான் எடுத்து சொல்வேன். நான் இன்றைக்கு இந்த கூட்டம் என்பது மாணவ செல்வங்கள் நீங்களாம் வந்திருக்கீங்க. நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்வது போல படிப்புல அதிகமாக நீங்கள் கவனத்தை செலுத்துங்கள். இந்த வயது என்பது படிப்பு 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 அதில் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதல்படி முத்தமிழர் கலைஞருடைய அந்த பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்கின்ற ஆசை. ஏன்னா அவர் தான் சொல்வார், நாம் எல்லாம் பெரியாருடைய பிள்ளைகள், பேரறிஞர் அண்ணாவுடைய தம்பிகள், நாமெல்லாம் என்றைக்குமே பிரிக்க முடியாத இருவண்ண கொடிகள் என்று சொல்லக்கூடியவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர். அவருடைய புகழை பாராட்டுகின்ற விதமாக ஏன் முத்தமிழர் கலைஞருடைய புகழை நாம் பாராட்ட வேண்டும்?
வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களை, அரசியல்லாம் விட்டுருங்க. நாங்கள் இந்த கட்சி, நாங்கள் அந்த கட்சி, நாங்கள் வந்து அமைச்சர், இங்கே மேலே இருக்கலாம் மக்கள், இதெல்லாம் விட்டு விடுங்கள். இதையெல்லாம் தாண்டி முத்தமிழர் கலைஞர் அப்படின்னா யார் அப்படிங்கும்போது நீங்கள் முதல்ல நீங்கள் கேட்க வேண்டியது உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் தாத்தா பாட்டி கிட்ட, அதுக்கப்புறம் உங்கள் பெற்றவங்கள்ட்ட நீங்கள் கேட்கணும். இந்த கலைஞர் கலைஞர்னு சொல்கிறாங்களே, உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இன்றைக்கு tamilnadu முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் இன்றைக்கு வந்து ஒரு மின்சாரம் என்ற அந்த வசதி போய் சேருது. அதற்கு காரணம் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நகர பகுதியில் நம்ம கரண்ட் இருக்கும் வீட்டில், அதுலேயும் ஒரு சில வீட்டுக்கு இல்லாமலே இருக்கும். ஆனால் அறுபத்தி ஏழுக்கு பிறகு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகுதான் குடிசைக்கு ஒரு விளக்கு அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு கிராமத்திற்கும் எப்படியாச்சும் மின்சாரத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு மின்சாரம் அந்த கனெக்ஷன் அந்த கரண்ட் வந்துச்சுன்னா அது காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்தமிழர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஏன்னா அறுபத்தி ஆறு வரைக்கும் நமக்கு ஒட்டுமொத்த உற்பத்தியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் மில்லியன் யூனிட் தான். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்துல நம்ம கணக்கெடுக்கும் போது கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் மில்லியன் யூனிட் இன்னைக்கு நாம் வந்து உற்பத்தி செய்தோம் என்று சொன்னால் அதற்கு அந்த திட்டத்தை எல்லாம் வகுத்து தந்தவர் முத்தமிழர் கலைஞர். ஆக அந்த வகையில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட அரசு திராவிட அரசுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது இருந்த மெகாவாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி சொச்ச மெகாவாட்டு தான். இந்த மூணு வருஷத்துல ஏறத்தாழ முப்பத்தி ஆறு நாலாயிரம் மெகாவாட் அதிகப்படுத்தி இருக்கின்றோம், உற்பத்தியை நாங்கள் அதிகப்படுத்திருக்கோம் என்று சொன்னால் இதுதான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய சாதனை. ஆக இப்படி ஒவ்வொரு திட்டத்தையா நம்ம கொண்டு வரும்போது நமக்கான ஒரு மிகப்பெரிய சவால் என்ன தெரியுமா? ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது அதெல்லாம் சீர்கெடுத்துடுறாங்க. அதுதான் கஷ்டமா இருக்கின்றது. ஒரு வளர்ச்சிக்காக ஒரு தொலைநோக்கு பார்வைக்காக நாம் கொண்டு வருகின்ற திட்டம் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் பொழுது அந்த ஆட்சியில வரவங்க அதை வந்து உன்னிப்பாக கவனிச்சு இதை மக்களுக்காக கொண்டு வந்த திட்டம் தானே, இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். உண்மையே சொல்றேன், நான் பெருமையா கூட நான் சொல்லேன், நான் அந்த அம்மையார் இருந்தபோது கூட உதய மின் திட்டத்தை நம்ம கையெழுத்து போடலை. ஆனால் அந்த அம்மையார் மறைந்த பிறகு ஒருத்தர் ஒரு சிலர் வந்து முதலமைச்சர் ரெண்டு பேர் மூணு பேரா வந்தாங்க பாத்தீங்களா. அந்த உதய மின் திட்டத்துல கையெழுத்து போட்டதின் காரணமாக ஒட்டுமொத்தமாக இந்த மின்சார வாரியம் என்பதை ஒன்றிய அரசிட்ட போய் அடகு வைத்த மாதிரி ஆகிவிட்டது இன்றைக்கு. ஆக இன்னும் அதில் பெரிய கொடுமை என்னன்னா, அசிஸ்டன்ட் இன்ஜினியர்னு ஒன்று எடுப்பாங்க, உதவி பொறியாளர்னு இபிக்கு. அதுக்கான இன்டர்வியூ எங்க தெரியுமா வச்சாங்க? ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வச்சு நடத்துனாங்க அவங்க. ஆக எந்த அளவுக்கு ஒரு அந்த ஒரு நிர்வாகம் என்பதை சீர்கெடுத்துட்டு போயிட்டாங்கன்னு பாரு. அவருக்கும் சேர்த்து அதை சரி செய்ய வேண்டிய ஒரு பணியில் தான் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மின்னகம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா, கரண்ட் விஷயமா ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அதை நீங்க சொன்னீங்கன்னா போதும், உங்களுடைய கிரீவன்ஸ் எல்லாம் களையப்படும் என்று சொல்லுகிறார். ஆக இன்றைக்கு நமக்குன்னு பல சேலஞ்சஸ் இருக்கு, இல்லைன்னு சொல்ல, ஒன்றியத்தில் இருக்கின்ற அரசாங்கம் நமக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று சொன்னாலும் அதையெல்லாம் கடந்து இன்றைக்கு நம்முடைய மா-, நாம் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு ஒவ்வொரு திட்டத்தையும் இன்றைக்கு சாதனை படைச்சிருக்கு. ஏன் நிதி ஆயோக்குன்னு ஒரு ஆயோக் கொண்டு வந்து நேற்று அவங்களோட இது பட்டியலை வெளியிட்டிருக்கார்கள். அதை நான் பெருமையா சொல்றேன். நம்மளுடைய தரமான கல்வி வழங்கக்கூடிய இடத்தில் ஐந்தாவது இடத்தில் இருந்த tamilnadu இன்றைக்கு நாலாவது இடத்தில் வந்திருக்கிறது என்று சொன்னால் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய அந்த சீரிய வழிகாட்டுதல் தான். ஆக இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற நாளைய தலைவர்கள் நீங்க தான். ஆக நீங்கள் உன்னிப்பாக கவனிங்க. இன்னைக்கு நாங்க மேடையில பேசிட்டு போயிட்டோம்னா இவர் சொல்றது உண்மையா இல்லையான்னு இன்னைக்கு உங்கள்ட்ட ஒரு ஸ்மார்ட் போன் இருக்கு பாத்தீங்களா, அதுல போய் பாருங்க. நீங்க இவர் சொன்னது உண்மையா, கலைஞர்ங்கிறவர் யாரு, அவர் என்னென்ன கொண்டு வந்திருக்காரு, மற்றவங்க இதை எப்படியெல்லாம் அதை சீரழிச்சிருக்காங்க, அதெல்லாம் நீங்க பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு உங்களை அழைத்து உங்களுடைய பெற்றோர்களை அழைத்து இன்றைக்கு இது போன்ற நிகழ்வை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த வகையில் தொடர்ந்து உங்களுடைய ஒத்துழைப்பினோடு நாளைய தலைவராக வரக்கூடிய உங்களை இன்றைய தலைவராக இருக்கின்ற நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வாழ்த்துகிறார். நம்மையெல்லாம் வருங்காலத்தில் வழிநடத்தக்கூடிய நம்முடைய மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர் திரு udhayanidhi stalin அவர்கள் இளைஞரணி செயலாளர் இன்னைக்கு இருக்கிறார் என்று சொன்னால் இன்னைக்கு நாளே ரொம்ப முக்கியமான நாள். நாற்பத்தி நாலு ஆண்டுகள் இளைஞரணி என்பதை ஆரம்பித்து நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு நாள். ஆக உங்களோடு சேர்ந்து நம்முடைய இளைஞர் செயலாளரை நாம் வாழ்த்துகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமையட்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களையும் நம்முடைய பாசத்திற்குரிய அண்ணன் துறைமுகம் காஜா அண்ணன், ஒரு காலத்தில் முத்தமிழர் கலைஞர்களை எதிர்த்து நின்று போட்டி போட்டவர் ஒரு சேப்பாக்க தொகுதியில், இன்றைக்கு அவரும் இங்கே வருகை தந்திருக்கின்றார். இப்படி அனைவரையும் அரவணைக்கக்கூடிய தலைவர் தான் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஆக அவருடைய விழாவை கொண்டாடுகின்ற விதத்தில் நம்மை பெருமைப்படுத்துகிற அளவுக்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற அந்த இருவரையும் மீண்டும் ஒரு முறை நம் அனைவரின் சார்பாக வருக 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 என்று வரவேற்று இந்த அளவுக்கு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.